Hi guys, இப்போ வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி செகண்ட் மேட்ச்சில் ஃபஸ்ட் விக்கெட்டு போயிடுச்சு. இப்போ ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். கைஸ், செகண்ட் மேட்ச் போயிட்டு இருக்குது. நரேஷ் அவுட் ஆகிட்டா, போல்டு. இப்போ சிங்கிள் போயிட்டு நல்லா விளையாண்டுக்கிறாங்க. இப்போ ஜீவாவும் மச்சியும் இறங்கிக்கிறாங்க. செகண்ட் மேட்ச் ஜெயிக்கணும், ஏன்னா ஃபஸ்ட் மேட்ச் தோத்தாச்சு. செகண்ட் மேட்ச் ஜெயிச்சாகும்னு சொல்லிட்டு பேட்டிங் எடுத்து ஆடிட்டு இருக்கிறோம். ஜீவா பேட்டிங் ஆடிட்டு இருக்கிறாங்க கைஸ். கமாண்டர் ஜீவா ஷாட்டு ஒரு டூ டூ ஓடுவீங்களா? டூ ஓடுவீங்களா? ஃபீல்டிங் தட்டா சிங்கிள் மட்டும்தான். பால் உடஞ்சிருச்சா? பால் உடஞ்சிச்சான்னு பார்க்க சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. பாலை மாற்றிட்டாங்க. அவனி ரெடி. மச்சி மூணு பால் ரெண்டு பால் சுற்றிட்டு இருக்கிறாரு. பாப்பா இப்போ சிங்கிள் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஏய் பவுலர் அப்படியே டான்ஸ் கரகாட்டம் வர்றாருப்பா. அந்த ரெண்டு பேட்டை சுற்றிட்டு இருக்கிறோம் அம்பையர், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பால் நல்ல பால்ரா தம்பி. ஷார்ட் மச்சி, ஆனால் ஃபீல்டிங் யாரும் இல்லை. ஆனால் இருக்கிறாரப்பா. டூ ஓட மாட்டாங்க. த்ரோ எங்கேயோ போயிடுச்சு. டூ ஓடிட்டாங்க. சூப்பரப்பா. இந்த அண்ணோட வாய்ஸ் அல்டிமேட்டியா. கமான் பவுலிங் போட்டுக்கிறாப்புல பவுலரு. ஃபீல்டிங் க்ளோஸில் தடுத்துட்டாப்புல. ஓவர் டாட். ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டு, ஒரு விக்கெட்டு. ஸ்கோர் எட்டு. ஃபஸ்ட் ஓவர் மூணு, செகண்ட் ஓவர் ஆறு, ஸ்கோர் ஒம்பது. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட். பேட்டிங் ஜீவா சொன்ன மாதிரி நான் அடிப்பேன், போன மேட்ச் அடிக்கல, இந்த மேட்ச் அடிக்கிறேன்னு சொன்னால் அதே மாதிரி பால் ஃபோர். ஒரு ரெண்டுண்ணா. பவுலிங் கமாண்டா தம்பி, கமாண்டா ஜீவா. சிங்கிள் மட்டும்தான். சிங் த்ரோ வீசிட்டாப்பில் கரெக்டாக. ஸ்கோர் பன்னெண்டு. பால் மிஸ்ஸு. குட்டி பையன் நல்லா போடுறான் போ. சேம் பால் சேம் பாலுங்கிறாங்க. கமான் கமான்ரா தம்பி. பேட்டிங் மேட்ச் கமான், மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். அவ்வளோதான். நோ கேட்சப்பா. டூ ஓடுவாங்களா? Two no not அவுட்ரா சாமி, லக்குடா. கடவுளே கடவுளே. அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் ஓகே.
இவன் சுற்றுவாங்க, இவன் அடிக்கவே மாட்டாங்க. ஓவர் கம்ப்ளீட், மூணு ஓவர். ஸ்கோர் பதிமூணு ஆயிடுச்சு கைஸ். மூணு over complete. Out, close call, wicket out. ஒரு கையில் பிடிச்சி டேரக்டர் அடிச்சுக்கிறாருங்க, செம. உள்ள வீடியோ எடுத்தால் போதுனாங்க, நான் தான் வீடியோ எடுத்துட்டுக்கிறேன்னாச்சு. Out, close call, wicket out. Commander Jeeva shot, single தான், சிங்கிள் மட்டும்தான் கைஸ். பேட்டிங் வர ஜீவா, கமாண்டர் ஜீவா ஓப்பனிங் இறங்குறீன்னு இறங்குனேன், அடிக்கலை, ஸ்கோர் அடிக்கலை. ஆனால் கடைசி வரைக்கும் இருப்பேன்னு நினைக்கிறேன். கொடுக்குறவங்க எல்லாத்தையும் அவுட் பண்ணி விட்டு டாஸ் பாலு, ஃபீல்டிங் ஒரே ஒரு சிங்கிள் இன்னும் கொடுத்துருவாண்ணா. லா பால் சும்மா சுற்றிட்டு இருக்கிறாரு மோட்டை. Red colour T shirt batsman. Over complete. பதிமூணு பதினாறு பதினஞ்சா தம்பி இந்த ஓவரில் எத்தனை ரன்னு? சரி சரி பதினஞ்சு. டூ ஓடிட்டாங்க. ஐயோ டூ ஓவர்ஸ் ஓடித்தான் ஆகணும். ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க? அது கை கடிக்குது இரும்பு. அங்கேயே தான் தன்னை விட்டே தான் பால் போயிட்டு இருக்குது. சிங்கிள் தான் பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. சாட்ராடி சாட்ரா சாட்ரா ஃபோர். பேட்டிங்டா பேட்டிங்டா. ஜீவா சொன்ன மாதிரி இப்போ தான் அடிச்சுட்டு கிடக்குறான். டூ பேக் சைடு போனால் டூ. அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டு, ஸ்கோர் இருபத்தாறு. சாட்னா சின்ன சாட்னா சாட்னா சிக்ஸ்னா. பேட்டிங்னா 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 பேட்டிங்னா. சே அண்ணா நீங்களும் அப்போ விளையாண்டுருப்பீங்களா? ஆஹா.
லைவ் ஸ்ட்ரீம்
இல்லை இல்லைப்பா, சும்மா வீடியோ எடுத்து எடிட் பண்ணி யூடியூப்பில் போகிறேன்.
YouTube channel.
ஆமாம் ஆமாம்.
Channel நேம்னா
Kovai brother. Ah ah Kovai brother brother.
Hi guys அப்படின்னு வருவார். சிங்கிளானா இல்ல டீம்?
இல்லை இல்லை, சிங்கிளாக தான்.
Out shot.
Out out.
Come on Jeeva.
பேட்டிங்னா பேட்டிங்கா ஜீவா. விக்கெட் ஆகிட்டாங்க ஜீவா. பரவாயில்ல, சொன்ன வாக்கு முடிஞ்ச வரைக்கும் அடித்தாங்க. இன்றைக்கி தான் பேட்டில் நாலு பால் பட்டுச்சுன்னு சொல்லிட்டு போகிறான். ஓகே, நல்லா தான் பண்ணிக்கிறான், ஒன்றும் மோசம் இல்லை. இந்த பையன் தாங்க நம்மளைய ஒயிட் கலர் சேனல் நேம் கேட்டான், KOVAI BROTHER. ஓகே, பெருமையாக இருக்கே. ஜாய் எப்போ ஃபஸ்ட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. பால் மீட் ஆச்சுன்னா பால் வெளியே தான். அங்கே ஃபீல்டிங் யாருமே இல்லை. இருக்காப்பாங்க, சின்ன பையன் இருக்கிறாங்க, சின்ன பையன் இருக்கிறாங்க. அதை சொன்னேன்ல, சொன்னேன்னா இல்லையா? Ball four, ball four four four. நான் இப்போ தான் சொன்னேன், அங்கே யார் இல்லைன்னு பார்த்தா குட்டி பையன் இருந்துக்கா. Ball four. Batting batting Joy. இவர் மேலே கொஞ்சம் Confident இருக்குதுப்பா. Come on Joy, come on Joy. Ball போயிருக்குது, சிங்கிள் மட்டும்தான். ஜாய் கமான் ஜாய், உங்கள் எஃபர்ட் புரியுது, பட் ஓகே. ஆறு ஓவர் கம்ப்ளீட், முப்பத்தொம்போது. ஷார்ட் கேப் ஷாட்டுங்க. Ball four, gap shot four four. Good batting, good batting. Score நாற்பத்தி மூணு. இந்த பால் மிஸ் ஆயிடுச்சுங்க. கால் அழுது. சை ஜாய் யாரு என்ன பேட்டெல்லாம் மீட்டாச்சு, பால் வெளியே தான். கமான் ஜாய், இவ்வளோ பெருமை பேசுகிற ஒரு சிக்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கு. Catch out. Okay, try தான். சரிங்க, உனக்கு பார்க்கலாம். உனக்கு யார் நம்மளது கேப்டனுக்கிறார், கேப்டனுக்கிற வரைக்கும் வீடியோ எடுப்பேன். கேப்டன் மேலே ரொம்ப Confident டாக இருக்கிறேன் நான். மற்றவங்க யாருன்னா கூட வீடியோ ஆஃப் பண்ணிடுவேன். கேப்டன் நினைக்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் கமாண்டே அஜிஸ். சாட்ரா சாட்ரா.
Single மட்டும் தான், சிங்கிள் மட்டும் தான். ஓகே கமாண்டர் ஜிஷ்ணு சாட்ரா பாய், சாட்ரா சாட்ரா சிக்ஸ்ரா ஃபோரா? சாரி சாரி ஃபோர். பேட்டிங்டா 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 பேட்டிங்டா.
நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணிக்குவீங்களாண்ணா?
ஆமாம், இதுதான் இப்போவே பேசுறது பேசுறது அவ்வளோதான்.
அப்படியே வந்துருங்க.
ஆமாம், அப்படியே தான் வரும். கமாண்ட்ரா கமாண்ட்ரா பாய், கமாண்ணா கமாண்ணா. சிங்கிள் மட்டும் சிங்கிள் மட்டும் போதும், சிங்கிள் மட்டும் போதும். பவுலர் டென்ஷன் ஆகிட்டார், கூலாக இருக்கு சொல்லுங்க.
சிக்ஸ் ஃபோர் அந்த மாதிரி போகிறது விக்கெட் எடுக்கிறது மட்டும் தான் போட்டுக்கீங்க.
இது சிங்கிள் போகிறது எல்லாம்
லாங் வீடியோ ஒரு ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி மினிட்ஸ் வருங்களா?
ரொம்ப அதிகமாக வந்தால் பார்ட் ஒன் பார்ட் டூவாக போட்டுருவேன். சாட்னாண்ணா சாட்னா சிக்ஸ். பேட்டிங் பேட்டிங்ண்ணா பேட்டிங் பேட்டிங்யா பேட்டிங்ண்ணா. கமான் சின்சி கமாண்ணா கமாண்ணா. Gaps two two two. Good ரன்னிங்ண்ணா good ரன்னிங்ண்ணா. சாட்ரா டே எக்ஸலன்ட் சாட்ரா பாய். பால் வேற வேற மீட் பண்ணிட்டா. பேட்டிங்டா பேட்டிங்டா பாய். கேப்டன் கமானியா கேப்டன்.
எல்லா போல
ஸ்டேட்ல தான் முதல்ல ஆடிட்டு இருந்தா, ஸ்டேட்ல தான் முதல்ல ஆடிட்டு இருந்தா. இப்போ ஸ்டேட்ல அடிக்கிறது இல்லை. ஆ கமான் சின்ஜி, நல்லா போயிட்டு இருக்குதுங்க. தம்பி வந்துருவாரா பிடிச்சிருவாரா? டூ ஓடிட்டாங்களா? ஆமாம், டூ ஓடிட்டாங்க. அங்கேயே ஏதாவது ஃபீல்டிங் மாற்றுங்க இல்லைன்னா. Good running good running good running good running bye good running. பேட்டிங்ண்ணா பேட்டிங்ண்ணா சின்னஞ்சிண்ணா. ஐயோ பேட்டிங்கு ஆமாம், டூ ஓடிட்டே இருக்கிறாரு, ரெஸ்டே இல்லாமல். நல்ல ஷார்ட்டும் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு பேர்த்து பேட்டிங் நல்லா இருக்குது. Come on come on. இது சிங்கிள் மட்டும்தான் ஓட்டுனா நல்லா இருக்கு. சிங்கிள் மட்டும்தான். பேட்டிங்னால முடியலைங்க சின்னஜினால. பைஸ் நம்ம சிங்கிள் பைஸ். கமான் சின்னஜி உக்காந்துட்டா இருக்கு கீழே. கேப்டன் மிஸ் கேட்ச் இல்லை, யாரும் கிடையாது யாரும் கிடையாது போலா. இதுதான் பதினொன்றுக்கும் பதினெட்டுக்கும் வித்தியாசம். Run out miss, run out ஆயிடுச்சு. அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை.
முடியலைங்க அவர்னாலையும், பாவங்க, ரொம்ப ஃபீல் ஆகிட்டாருங்க மனுஷன். ரன் அவுட்டு, தேவையில்லாத ரன் அவுட். கேப்டன் இதெல்லாம் நினச்சாருன்னா அடுவார். இப்போ ஒரு சிங்கிள் போயிருக்குது, இப்போ ஒரு சிங்கிள் போயிருக்குது, இப்போ டூ ஓடுறாங்க. அவுட். நல்ல த்ரோ வீசிட்டாருங்க. பேட்டிங்கு பேட்டிங்கு ஆனால் அவுட் ஆகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. It's okay, ரெண்டும் நல்லா வந்தது. கமாண்ட்ரா கமாண்ட்ரா ஹரிஸ். எல்லாம் க்ளோஸ் போகிறாங்க அந்த பையனை பற்றி தெரியாமல். கமாண்ட்ரா கமாண்ட்ரா ஹரிஸ். மேட்சை பார்த்து ஆங்கிள் மறந்துட்டோம் பாரு. ஆங்கிள் கரெக்டாக இருக்குல்ல? ம் சாட்ரா பாய் சாட்ரா. பேட்டிங்கடா பேட்டிங்கடா தம்பி, இப்போ தாண்டா சொன்னேன் உன்னை பற்றி யாருக்கு தெரியலன்னு. பேட்டிங்கடா பேட்டிங்கடா, பால் ஃபோர்ரா. பேட்டிங்கடா பேட்டிங்கடா பையா. சாட்ரா சாட்ரா தம்பி. ஏ டுவெல்த்து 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 பேட்டிங் சாட்ரா சாட்ரா தம்பி. கமாண்ட்ரா கமாண்ட்ரா தம்பி. ஐயோ ஆங்கிள் வேறம்மா. மேட்சை பார்க்குற சுவாரஸ்யத்துலேயே வீடியோ எடுக்கிறத மிஸ் பண்ணிடுறேன்டா. சாட்ரா சாட்ரா சலோ. Ball four. Eighty one eighty ஒன்னுங்க score. அதுதான்டா உனக்கு ஒரு பேட்ஸ்மேனுக்கு நல்ல இதாக இருக்கும்டா. சாட்ரா சாட்ரா கேட்ச்ரானா கேட்ச்ரா கேட்ச்ரா. நல்ல பேட்டிங்டா பேட்டிங்டா. ஓவர்.
இப்போ மேட்ச் போயிட்டுருக்கீங்க.
நம்ம சேனல் மேட்ச் போயிட்டுருக்கேன்.
ஹெச்இபி தோத்துக்கிறாங்க. போலிங் இப்போ போடுறாங்க. மேட்ச் பார்க்கலாம்.
ஹலோ கைஸ், இப்போ மேட்ச் நடந்துட்டு இருக்கு.
மேட்ச் ஹெச்இபிக்கு வடுவல் மேட்ச் போயிட்டுருக்குங்க. அப்புறம் ஹெச்இபி வந்து எண்பத்தி ரெண்டுங்க.
டார்கெட் வந்து
வடுவல் பேட்டிங் ஆடிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்க்கலாம்.
பார்க்கலாம். மேட்ச் நடக்குது.
ஃபஸ்ட் பேட்டிங் ஃபஸ்ட் பேட்டிங் நடேசனா சாக்னா
பேட்டிங்னா பவுலிங்னா சூப்பர் பவுலிங்னா ஷார்ட் பால். நான் கம்மியாக தெரியும் வீடியோவில்
ஆடு சா
மேட்ச் நடந்துட்டு இருக்கு.
ஆனா Just batting.
Super. Next ball
கமாண்டா நடேசனா போல் பண்ண சா
super.
சாட்டுனா போனா சாட்டுனா
டேய் சண்டா போடுறது
பாருங்க, நெக்ஸ்ட் பந்து நடக்குது. பவுலிங் யாருன்னு பாருங்க. பால போடுறாரு left hander bowler.
Sir helicopter சாட்டுனா அச்சோ ஓடிக்காங்க.
ஒரு மில்ல சிக்ஸ் மில்ல
விஜயனை சப்பிட்டு வந்துட்டுக்கிறாங்க. ஆளாளா
ஆ நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம்.
எங்க எங்க
ஃபீல்டிங்ல கேட்ச் பிடிச்சா அவ்வளோ போதும். சூப்பர் கைஸ், கேட்ச் ஹரிசன் அடிச்சிச்சு கைஸ். பெரிய விக்கெட் கைஸ்.
தோத்து போவாங்கடா அச்சி பசங்களாடா. இதனால சிசு சிசு அடிச்சாங்க தெரியுமா?
அப்போ இந்த ட்ரெஸ் யாருதுப்பா?
அவன் கேமரா பேசுடா.
சரி, அப்போ ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ஓடுவீங்க
இப்பவா அவனோட பவுலிங் போடுறான் பாரு.
சரியான பேச்சு.
கைஸ். இங்க பாருங்க கைஸ். கைஸ் இந்த போன் வச்சுக்கிறவங்க தான் கைஸ் பவுலிங் போடுறாரு. ஓ பால் எங்கிட்ட இருந்து கைஸ்.
டேய் டேய் கம்முடுற, வீடு நல்லா இல்லடா.
சொந்தக்காரன் கைஸ். இந்த இந்த போனோட சொந்தக்காரர் பால் போடுறாரு பவுலிங்கு. ஓ out,
அப்படியே கண்டுபிடிச்சிட்டீங்க.
super super guys. Out out guys. ஆ
அவன் ஓடி வைக்கிறாங்கடா போடா. வயிறு
கையை கொடுத்துட்டு.
பால் வந்துடும், அவ்வளோதான். பால் வந்துடும். ஐயோ ball out out guys, out guys.
ஆளே
Super சூப்பர்னா captain பிடிச்ச கேட்ச். சென்னை சூப்பர் கிங்ஸ்ல கேப்டன் இப்படிதான் கைஸ் பிடிப்பாரு. விக்கெட் கீப்பர் தோனி பறந்து பறந்து பிடிப்பாரு கைஸ். நெக்ஸ்ட் பால் கைஸ். போறது அருணா வரணும். அந்த போனோட சொந்தக்காரரு.
ஓடணும் ஓடலாம். ஜீவனா ஓட மாட்டாங்க.
அட ஓ சூப்பர் கைஸ். உட்காந்து இருந்தா ஒட்டிக்குது பேண்ட்ல. ஆ நீங்கள் முதல் ஓவரில் முதல் பால் போட்டிங்களே, அதுவே அவுட்டே ஆக கூட வேண்டி இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் கரெக்டாக போல்டு.
அடப்பாவி,
சரி கரெக்டாக catch Out.
keeper catch. So hi guys, இன்றைக்கி வீட்டுக்கு வந்தாச்சு. மேட்ச் ரெண்டு மேட்ச் ஆடினோம். ஃபஸ்ட் மேட்ச் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, செகண்ட் மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம். ஃபஸ்ட் மேட்ச் டார்கெட் வந்து தொண்ணூறு இருந்தது, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. செகண்ட் மேட்ச் டார்கெட் வந்து எண்பத்தி ரெண்டு இருந்தது, நம்ம ஜெயிச்சிட்டோம். சரி ஓகே கைஸ், மறக்காமல் KOVAI BROTHER சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.